Hello guys, welcome to Cricket Thakavalgal. India versus England T20 series வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. அடுத்த மூன்றாவது T20 போட்டி 28ஆம் தேதி விளையாட போறாங்க. ஏற்கனவே இரண்டு T20 போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று 2-0 முன்னிலையில் இருக்காங்க. ஸோ அடுத்த மூன்றாவது போட்டி இந்தியாவுக்கும் ஆகட்டும் இங்கிலாந்துக்கும் ஆகட்டும் முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. இங்கிலாந்து வந்து சீரீஸை வந்து தக்க வைக்கிறதுக்காக ப்ளே பண்ண போறாங்க. இந்தியா சீரீஸை வின் பண்றதுக்காக ஆட போறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து அதிரடி ஆட போறாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு நோக்கத்துக்காக ஆட போறதுனால கண்டிப்பா அந்த T20 போட்டி அனல் பறக்க போகுது. யார் பக்கம் வெற்றி சாய போகுது அப்படின்றத இப்பயே நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டாவது T20 போட்டியிலே இந்திய அணிக்கு நிறைய முக்கியமான ஒரு இழப்புகள் வந்து வந்தது. முக்கியமான வீரர்களுக்கெல்லாம் இன்ஜுரி ஏற்பட்டதன் காரணமாக இந்த T20 சீரீஸ்ல இருந்து வெளியே போயிருக்காங்க. ஸோ அதுல இன்ஜுரியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீரருக்கு முக்கியமான பிளேயர் வந்து மீண்டும் கம்பேக் பண்ணி இந்திய அணிக்கு வந்திருக்காரு. அது வேற யாரும் இல்லை, நம்ம சிஎஸ்கே பிளேயர் தான். ஸோ சிக்ஸர் தூபே அவர் தான் வந்து இப்போ இந்திய அணிக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வேர்ல்டு கப்லையும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. நிறைய T20 சீரீஸ்லையுமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. சடனாக ஒரு இன்ஜுரினால அவர் வந்து இந்திய அணியிலிருந்து வெளியே போனாரு. அதுக்கப்புறம் எந்த சீரீஸ்லையுமே இடம் பிடிக்கல. ஸோ இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்தியன் டீமுக்கு கம்பேக் பண்ணி வந்திருக்காரு. அதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தான் உள்ள வந்திருக்காரு தவிர டேரக்டா அவரை வந்து ஸ்குவாட்ல வந்து செலக்ட் பண்ணாம விட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரீப்ளேஸ்மெண்ட்ல வந்திருக்கிறதுனால டேரக்டா அவர் வந்து T20 போட்டியில பிளேயிங் லெவலில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ கண்டிப்பா அந்த ரிங்கு சிங்கு, ரித்தீஷ்குமார் ரெட்டிக்கு பர்ஃபெக்டான பிளேஸ்ல சிவம் துபே இருப்பாரு. ஸோ அவரை வந்து கண்டிப்பா அடுத்த மூணாவது T20 போட்டியில பிளே பண்ண வைக்க போறாங்க. ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், அதிரடியான பேட்ஸ்மேன். ஸோ எப்படி போட்டாலுமே சிக்ஸருக்கு அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன்ன்றதுனால கண்டிப்பா சிவம் துபே மூன்றாவது T20 போட்டியில பிளேயிங் லெவலில் இருக்க போறாரு, பிளே பண்ண போறாரு. அது எந்த மாற்றமும் இல்லை. ஸோ சடனா ஸ்குவாட்ல சேர்த்ததுனால தான் இரண்டாவது T20 போட்டியில இடம் பிடிக்க முடியல. ஸோ மூன்றாவது T20 போட்டியில கண்டிப்பா அவர் பிளே பண்றதுக்கான 100% வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சிஎஸ்கே பிளேயர் வந்து ஒருத்தர் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் இப்போ சிவம் துபேவுடைய இந்த செலெக்ஷன் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு. ருதுராஜ் கைக்வாட் உள்ள வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் சிவம் துபே கண்டிப்பா அவருடைய அதிரடியான பேட்டிங்காலே கண்டிப்பா அவர் இந்திய அணியில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு தரமான பிளேயர் தான். ஸோ அதனால தான் அவரை வந்து தட்டி தூக்கி இருக்காங்க. கண்டிப்பா அடுத்த போட்டியில் அவருடைய பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்க்க போறோம். அதிரடியான ஆட்டத்தை பார்க்க போறோம். அதிரடியான சிக்ஸர்ஸை பார்க்க போறோம். இங்கிலாந்தின் ஸ்பின்னர்ஸை வந்து தெறிக்க விட போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அடுத்த கட்டமா ஐபிஎல் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல T20 இன்னிங்ஸாக கண்டிப்பாக சிவம் துபே கிட்ட இருந்து நம்ம பார்க்க போறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. விஜய் ஹசாரே ட்ரோபிலே செமையா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. ஸோ அதுக்கு பதிலாக தான் இப்போ வந்து இந்தியன் டீமுக்கு வந்திருக்காரு. ஒரு நல்ல கம்பேக்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ சிஎஸ்கேவில் ஒரு முக்கியமான பிளேயர் வந்து இந்தியன் டீம்ல இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ என்ன ஆக போகுது அடுத்த மூன்றாவது T20 போட்டியில், யார் பக்கம் வெற்றி போக போகுது, இங்கிலாந்து வந்து சீரிஸை தக்க வைக்கிறாங்களா, இந்தியா தட்டி தூக்குறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. சிவம் துபே சிஎஸ்கே பிளேயர், அவர் வந்து இந்தியன் டீம்ல வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா உள்ள வந்திருக்காரு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, சிவம் துபேவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.